வணக்கம் வாழ்க வல்லமர் இன்றைய சூழ்நிலையில் பெரும்பாலும் சந்திக்கிற நிகழ்வு என்ன அப்படின்னா ரெண்டே ரெண்டு குறிப்பாக தான் எனக்கு ரொம்ப இருமல் இருக்கு சார் இந்த இருமல் வந்து விட பர்டிகுலரா நைட்ல ரொம்ப கூட இருக்கு நைட்ல பயங்கர இருமல் இருக்கு இருமலோட சளி வருது சம்டைம்ஸ் இந்த ஒரு நெஞ்சில் ஒரு கள்ளத்தி போச்ச மாதிரி வாரமாக இருக்கு செஸ்ட் டைட்டாக இருக்கு நெஞ்சு இறுக்கமா இருக்கு மூச்சு போது கரு கரு ஒரு சத்தம் வருது இல்ல விசில் போட்டு ஒரு சத்தம் வருது இது ஒரு குரூப் எனக்கு மூக்கை தொட்டாலே பிரச்சனை வருது காலை நேரத்தில் நினைச்சாலே பயமா இருக்கு காலையில் எழுந்திரிச்சா அச்சு அச்சுன்னு தும் இருக்கு மூக்குல தண்ணி கொட்டிட்டே இருக்கு மூக்கு அடைக்குது சம்டைம்ஸ் கண் அரிக்கிற மாதிரி அரிக்கிற மாதிரி தொண்டு அரிக்கிற மாதிரி இருக்கு இது இன்னொரு குரூப் ஆஃப் பேஷன்ஸ் இது என்ன காரணம்

ஒரு மாறுகின்ற சிதோசன நிலை ஒரு குளிர்ச்சியான காற்று ஒரு மலை காற்று ஒரு குறிப்பிட்ட மருந்து ஒரு குறிப்பிட்ட உணவு ஒருத்தருக்கு ஒத்துக்கல அப்படின்னா தான் அதுக்கு அலர்ஜி இந்த அலர்ஜி எப்படி ஏற்படுது அப்படின்னா பொதுவாக ஒரு தாட் இருக்கும் என்னென்னா நம்ம உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுச்சு நம்ம உடம்பு ஒரு வைரல் ஃபீவரே வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வைரல் ஃபீவர் வருது ஒரு சாதாரணமாக ஒரு பேராசினமால் போட்டு ஒரு மூணு நாள் அதுவே சரியாயிடும் எப்படி இந்த வைரல் ஃபீவர் மூணு நாள் அதுவாக சரியாகுது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற சக்தி வந்து அந்த வைரஸ்க்கு அகல்ஸ்ட்டாக போராடி அதை வெளியே தள்ளிடும் என்ன புரியிற மாதிரி சொல்கிறேன்னா நம்ம பார்டரில் சோல்ஜர்ஸ் எல்லாம் நாட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்க டெரரிஸ்ட் வந்து பார்டர் கிராஸ் பண்ணி உள்ளே வந்துடக்கூடாது அப்போ சோல்ஜர்ஸ் அலர்ட்டாக இருப்பாங்க எப்போ பார்டரை கிராஸ் பண்ணிடுவாங்களோட ஒருவேளை டெரரிஸ்ட் பார்டர் கிராஸ் பண்ணி உள்ளே வந்துட்டாங்கன்னா இந்த சோல்ஜர்ஸ் ஆகி உடனே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க அவங்களோட ஃபைட் பண்ணி அவங்க வெளியே தடைக்கிறாங்க கிட்டத்தட்ட நம்ம உடம்புல இருக்கிற எதிர்சக்தியும் எப்படித்தான் நம்ம உடம்புலையும் நிறைய சோல்ஜர்ஸ் இருக்காங்க அவங்களுக்கு பேர் தான் இம்யூன் சிஸ்டம் நோய் எதிர்பக்தி இந்த நோய் எதிர் சக்தி எப்பொழுது நம்ம உடம்புல வந்து ஏதோ ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்குது விரும்பத்தகாத ஒரு பேக்டீரியா வருது விரும்பத்தகாத ஒரு வைரஸ் வருது ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுகள் வருதுன்னா நம்ம உடம்பை தற்காத்துக்கொள்ள இந்த நோய் எதிர்க்தி போராட ஆரம்பிச்சிடும் நோயின் சுத்தி எதுக்காக போராடா நன்மை நோக்கியே போராடும் தீமை நோக்கி போராடாது இந்த நன்மை நோக்கி போராடும் பொழுது சில வினைகளை உருவாக்கி நம்ம உடம்பை தற்காத்து அந்த ஒத்துக்கொள்ளாத சில அந்த எதிர்வினை ஆற்றி அந்த விஷயங்களை வெளியேற்றிடும் ஆனாலும் சில நேரங்களில் சில விடயங்களை அந்த சில விடயங்கள் என்ன அப்படின்னா நம்மளுக்கு அழகிய உருவாக்குறது பார்த்தீங்களா நான் முன்னரே சொன்னேன்ல இந்த தூசி புகை புழுதி குளிர்ச்சியான காற்று சில வகை உணவுகள் சில வகை மருந்துகள் இது உடம்புல வரும்போது நம்ம உயர்காவையான உடம்புகளுக்கு எதிர்க்கு அந்த விடயங்களை தவறாக ஐடென்டிஃபை பண்ணி தவறாக கோடிங் பண்ணி தவறாக சிங்கல் பண்ணி அதுக்கு அகைன்ஸ்டாக ஒரு ஆன்டிபாடியை உருவாக்கி நோய் சக்தி வந்து எந்த ஒரு பாதையில் இயல்பாக இயங்குமோ அந்த இயல்புக்கு எதிராக இயல்பிற்கு மாறாக ஒரு டீவேடிய டைரக்ஷனில் ஒர்க் பண்ணி சில கெமிக்கல் ரியாக்சன்ஸை உருவாக்கி சில எதிர்வினை மாற்றங்களை உருவாக்கி சில நிகழ்வுகளை உருவாக்கும் அந்த நிகழ்வுகள் தான் அலர்ஜிய பிரச்சினையை உருவாக்குது இந்த எதிர்வனை மாற்றங்கள் மூச்சுக்குழாயில் உருவாச்சுன்னா அதுக்கு பேர் தான் பீசி மூச்சுக்குழாயில் உருவாக்கும்போது மூச்சுக்குழாயோட உட்பகுதி சுருங்கி வெளிப்பகுதி வீங்கி அது காயமடைந்து கிரானிக் இன்ஃபிளேமேஷன் சொல்லுவாங்க அந்த மாதிரி கிரானிக் இன்ஃபிளேமட் ஆகி கிரானிக் பிராங்கிஸ் அல்லது அலர்ஜிக் பிராங்கிஸ் அல்லது மாஸ்மேட்டிக் பிராங்கிஸ் அந்த மாதிரி நம்மளுக்கு நுரையீரல் ஏற்பட மாற்றங்கள் தான் இந்த இருமல் இந்த ரீசனிங் தான் மூக்கில் ஏற்படுற மாற்றங்கள் தான் இந்த தும்மல் இதெல்லாம் ஸோ பொதுவாக நோய் நோய்த்தி குறைஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு நோய் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறோம்ல ஆனால் அலர்ஜியில் வந்து நோய்தி குறைஞ்சிச்சின்னா அலர்ஜி வராது நோய்தளை சுற்றி அது போக வேண்டிய பாதையில் போகாமல் சற்று மாற்று பாதைகள் டிராவல் பண்ணும்போது தான் இந்த அலர்ஜி உருவாகுது ஸோ அலர்ஜிங்கிறது இந்த மாதிரி விடயங்களை நுரையர்களை உருவாக்கும் போது நுரையர்கள் அலர்ஜி ஸ்கின்லை உருவாக்கும் போது ஸ்கின் அலர்ஜி மருந்து நாளில் ட்ரக் அலர்ஜி சில வகை சாப்பாடு வளர்ந்தால் ஃபுட் அலர்ஜி இந்த மாதிரி உருவாக்கும் ஸோ ஒரு முறை நம்மளுக்கு ஒரு இடத்துக்கு போகும்போதோ ஒரு நிகழ்வுக்கு உட்படும் போதோ நம்மளுக்கு அலர்ஜி வருது அப்படின்னு நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு ஆகா நம்மளுக்கு இதில் போனால் இந்த பிரச்சனை வருது இதை சாப்பிட்டா இந்த பிரச்சனை வருது இந்த மருந்தை சாப்பிட்டா இந்த பிரச்சனை வருது இந்த தூசிக்கு போனால் அந்த பிரச்சனை வருது இந்த புகைக்கு போனால் அந்த பிரச்சனை வருது அப்படின்னு லேர்ன் பண்ணிக்கிட்டு முடிந்த ஒரே வாழ்க்கை முறை மாற்றங்கள் லைஃப் ஸ்டைலில் மாடிஃபை பண்ணிக்கிறது தான் ட்ரீட்மெண்ட் ஆஃப் சாய்ஸ் டாக்டர் தர்ற மெடிசன்ஸ் பாத்தீங்கன்னா இதை பற்றி முழுவதும் தெரிந்து கொண்டு நம்மளுக்கு எது ஒத்துக்கணும் எது ஒத்துக்கிடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம நம்மளோட விடயங்களில் கவனமாக இருக்கணும் ஸோ இவ்வளோதான் அலர்ஜி அலர்ஜிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கொள்ளுறோம் இது க்ளீனாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றி கண்டிப்பாக பிரச்சனை வந்து வெளியே வரலாம் நன்றி வணக்கம்